Are you searching for property management E R P software? Here is an explainer video. Please take a look.
வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, K M S apartment management software. ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸை மேனேஜ் பண்றதுல எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு இல்லையா? அந்த சிக்கல்களை எல்லாம் இந்த சாஃப்ட்வேர் எப்படி சிம்பிள் ஆக்குதுன்னு வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, வாங்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நாம பார்க்க போற சாஃப்ட்வேர் இதுதான். இதுக்குள்ள அப்படி என்னதான் ஸ்பெஷல்? ஒரு மேனேஜரோட வேலையை இது எந்த அளவுக்கு ஈஸி ஆக்குதுன்னு கொஞ்சம் டீப்பா பார்ப்போமா? சோ நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல இந்த ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற சேலஞ்சஸ் என்னென்னு பார்ப்போம். அப்புறமா K M S இதுக்கு எப்படி ஒரு முழுமையான தீர்வா அமையுது, அதோட முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னென்ன, இதுல யூசர்ஸ்க்கு என்ன மாதிரி கண்ட்ரோல்ஸ்லாம் இருக்கு, கடைசியா இதனால நமக்கு என்ன லாபம், இதெல்லாத்தையும் வரிசையா பார்க்கலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டை மேனேஜ் பண்றது சும்மாவா? அது எவ்வளோ பெரிய தலைவலின்னு அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஒரு பக்கம் ரெண்ட் கலெக்ஷன், இன்னொரு பக்கம் மெயின்டெனன்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ், அதோட பார்க்கிங் பிரச்சனை, செக்யூரிட்டின்னு அடேங்கப்பா, யோசிச்சாலே தலை சுத்துது. வாங்க, இந்த பிரச்சனைகளை முதல்ல கொஞ்சம் அலசி பார்ப்போம். ஆமாங்க, இதுதான் உண்மையான பிரச்சனை. மெயின்டெனன்ஸ் பில் அனுப்பணும், புதுசா வர்ற டெனன்ட்ஸோட டீடைல்ஸ் ஆட் பண்ணணும், நைட் ஷிஃப்ட் செக்யூரிட்டி சரியா வேலை பார்க்கறாங்களான்னு செக் பண்ணணும். இப்படி எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய சவால் தானே. சரி, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வேண்டாமா? இப்படி நூறு விஷயத்தை தனித்தனியா ஹேண்டில் பண்றதுக்கு பதிலா எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கரெக்டா இந்த இடத்துல தான் K M S software ஒரு சூப்பர் சொல்யூஷனா உள்ள வருது. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த சாஃப்ட்வேர் வந்து நம்மளோட எல்லா வேலையும் ஈஸியாக்கி எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருந்து மேனேஜ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இது ஒரு ஸ்மார்ட் அசிஸ்டன்ட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். பில்லிங்ல ஆரம்பிச்சு செக்யூரிட்டி வரைக்கும் எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணிடும். நம்ம வேலை ரொம்பவே குறைஞ்சிடும். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இது வெறும் அபார்ட்மெண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது. பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், கம்யூனிட்டி ஹோம்ஸ்னு எந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியா இருந்தாலும் சரி, இதை வச்சு ஈஸியா மேனேஜ் பண்ணிடலாம். எவ்வளோ பெரிய வசதி பாருங்க. ஓகே, இந்த சாஃப்ட்வேர் அப்படி என்னதான் பண்ணுது, எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுல இருக்கிற முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்ன, அது எப்படி நம்ம வேலையை மிச்சப்படுத்துதுன்னு இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். First, people management. ஒரு அபார்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டா ஓனர்ஸ், டெனன்ட்ஸ்னு எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. அவங்களோட எல்லா டீடைல்ஸையும், அவங்களோட ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸையும், யார் எப்போ வராங்க, எப்போ காலி பண்றாங்கன்ற எல்லா ஹிஸ்டரியும் இதுல பக்காவா மெயின்டைன் பண்ணிக்கலாம். இனிமே அந்த பேப்பர் ஃபைல்ஸை தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல. அடுத்து daily operations and security. Parking யாருக்குன்னு இனிமே சண்டையே வராது. யார் உள்ள வர்றாங்கன்னு உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். சோ செக்யூரிட்டி பத்தி கவலையே இல்ல. வீட்ல பிளம்பர் வேலை இருக்கா? சிம்பிளா ஒரு ரிக்வெஸ்ட் போடுங்க. அந்த வேலை முடிகிற வரைக்கும் அதோட ஸ்டேட்டஸை ஆப்லயே ட்ராக் பண்ணிக்கலாம். சிம்பிள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, ஃபைனான்ஸ். மாசம் மாசம் மெயின்டெனன்ஸ் பில் போடுறது, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லுன்னு எல்லாத்தையும் இது ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் பண்ணிடும். வரவு செலவு கணக்குகள்லாம் பக்காவா கிறிஸ்டல் கிளியரா இருக்கும். இதனால பண விஷயத்துல எந்த குழப்பத்துக்கும் லேட்டுக்கும் இடமே இல்ல.
இந்த சாஃப்ட்வேர்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பவர் கொடுக்கறது இல்ல, ஒவ்வொருத்தரோட ரோலுக்கும் ஏத்த மாதிரி தனித்தனி கண்ட்ரோல்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுதான் இதுல இருக்கிற புத்திசாலித்தனம். இங்க பாருங்க, சூப்பர் அட்மின்ல இருந்து ஆரம்பிச்சு அட்மின், ஓனர், எம்ப்ளாயி, கடைசியா டெனன்ட் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க தேவைக்கு ஏத்த மாதிரி ஒரு தனி டேஷ்போர்டு இருக்கு. ஒரு டெனன்ட் அவங்களோட கம்ப்ளைண்ட்டை மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஆனா ஒரு அட்மின் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும். இதனால அவங்க அவங்க வேலையை மட்டும் அவங்க பார்க்கலாம். தேவையில்லாத விஷயங்கள் அவங்க கண்ணுல படாது. ரொம்ப நீட். ஓகே, இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கு, எல்லாம் சரிதான். ஆனா இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்றதால கிடைக்கிற உண்மையான பெனிஃபிட்ஸ் என்ன? வாங்க அதை பார்ப்போம். இந்த ஒரு வரி இந்த ஒரு வரியே போதும் இந்த சாஃப்ட்வேரோட பவரை புரிஞ்சுக்கிறதுக்கு. முழு அப்பார்ட்மெண்ட்டும் உங்க உள்ளங்கையில, ஒரே ஒரு கிளிக்ல. இதை விட ஒரு பெரிய நன்மை என்ன இருக்க முடியும்? சுருக்கமா சொல்லணும்னா, இது உங்க நேரத்தை பயங்கரமா சேவ் பண்ணும், செக்யூரிட்டியையும் டிரான்ஸ்பரன்சியையும் இம்ப்ரூவ் பண்ணும். ஓனர், டெனன்ட், மேனேஜர்னு எல்லாரும் ஈஸியா கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். எல்லா டேட்டாவும் ரியல் டைம்ல உங்க கையில இருக்கும். ரிப்போர்ட் எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். ஒருவேளை நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்க வேலைகள்லாம் இவ்ளோ சுலபமா, இவ்ளோ பாதுகாப்பா, இவ்ளோ சிம்பிளா இருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை எந்த மாதிரி ஒரு தீர்வு உங்க
Please follow, like, share, and subscribe.